Friends, I மோகன் from KRISHOBA Academy. So இந்த வீடியோ பதிவில் எட்டாவது புத்தகத்தில் இருக்கிற இயல் ஒன்பது, அதில் இருக்கிற அணி இலக்கணம். ஆக்சுவலாக அணி இலக்கணம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அணி வந்து பார்த்திங்கன்னா ஊருப்பட்ட அணி இருக்குது, சரிங்களா? அணி எதுக்கு சேர்த்துறேன்? இப்போ நாம் எதுக்கு அணிகலன்கள் அணி அணிஞ்சிக்கிறோம்? மூக்கில் கம்மல், லேடிஸில் வந்து பார்த்திங்கன்னா காதில் தோடு, கழுத்தில் செயினில் எதுக்கு போட்டுக்கிறாங்களோ அழகாக காட்டுறதுக்கு. அதே மாதிரி ஒரு செயலை அழகாக ஆக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறதா வந்து பார்த்திங்கன்னா அணி இலக்கணம். அந்த அணிகளை வந்து பார்த்திங்கன்னா அதற்குன்னு இலக்கணம் இருக்குது. அது மாதிரி நிறைய அணிகலன் இருக்குது. இப்போ வளையல், ஒட்டியானம், செயின்லேயே வந்து பார்த்திங்கன்னா முகப்பு வச்சது, ரெண்டு ரெட்டை வடை, நாலு வடை, என்னென்னமோ சொல்லுவாங்க. அந்த மாதிரி அணிகளில் நிறைய அணி இருக்குது. ஆனால் இங்கே நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா பிரிது மொழிதல் அணி, வேற்றுமை அணி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரட்டுற மொழிதல் அணி, இந்த மாதிரி மூணே மூணு அணி தான் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் நிறைய அணி இருக்குது. வஞ்ச புகழ்ச்சி அணி இருக்குது, உவமை அணி இருக்குது, உருவக அணி இருக்குது, தற்குறிப்பேற்ற அணி இருக்குது, உயர்வு நவிற்சி அணின்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் வரப்போகிற மேலே வகுப்புகளில் அங்கங்கே பார்ப்பீங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் கொடுத்துருக்க மூணு அணி மட்டும் பார்ப்போம், சரிங்களா? இதில் இந்த இது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒருத்தர் வந்து சொல்லிடுவார், ஒருத்தர் வந்து மலையப்பங்கிறவர் சிறந்த உழைப்பாளி. அவர் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலையில் அக்கறை செலுத்தாமல் அடிக்கடி நோய்வாய்ப்படுவாங்க. அப்போ வந்து ஒருத்தர்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, தம்பிங்க பாரு, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோ அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்களோட உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் உழைக்க முடியும், உழைச்சாதான் பொருள் சேர்த்த முடியும். ஸோ உங்களுக்கு பொருள் வேணும்னா நீங்கள் எதை முதல்ல பேணி காக்கணும்? உங்களோட உடல் நலத்தை. ஸோ ஒரு விஷயத்த சொல்லி அதன் மூலமாக இன்னொரு விஷயத்தை வந்து சொல்லாமல் புரிய வைக்கிறது. ஓமையை மட்டும் கூறிட்டு போயிடுவாங்க, ஒரு எடுத்துக்காட்டை மட்டும் சொல்லிட்டு போயிடுவாங்க, அதன் மூலம் கூற வந்த கருத்தை நம்ம வந்து சொல்றது, சரிங்களா? இப்போ படத்துலலாம் சொல்லுவாங்க, காமெடியாக சொல்லுவாங்க, தேங்காய் வேணும்னா தென்னை மரம் ஏறி தானே ஆகணும் அப்படின்னா என்னன்னா, உனக்கு ஏதாவது வேணும்னா நீ கஷ்டப்பட்டு உழைச்சாதான் உனக்கு கிடைக்கும். சார் நான் உட்காந்து படித்தா முதுகு வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குதுன்னா நாளைக்கு போய் கெத்தாக கவர்மெண்ட் ஜாப்பில் உட்கார முடியுமா? முடியாது. ஸோ தேங்காய் வேணும்னா தென்னை மரம் ஏறிதான் ஆகணும். என் அதுக்கு எதுக்கு சொல்கிறாங்க? உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கஷ்டப்பட்டு உழைச்சாதான் கிடைக்கும். அது மாதிரி ஓமையை மட்டும் சொல்லிட்டு கூற வர கருத்தை உணர வைக்கிறாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிது மொழிதல் அணி, சரிங்களா? இதுக்கு அழகா ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. என்னன்னா, கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. ஒரு குறள் சொல்லியிருக்காங்க. கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் நா ஓடா நிலத்து. இதை ரொம்ப ரெண்டா பிரிக்கலாம், சரிங்களா? கடலோடா காவல் நெ கால்வல் நெடுந்தேர் என்னது? பெரிய தேரு எதுல ஓடாது? நிலத்துலதான் ஓடும், கடல்ல ஓடாது. அதே மாதிரி கடல்ல ஓடக்கூடிய நாவாய், கடலோடும் நாவாய், நாவாய்னா என்ன? கப்பல். ஓடா நிலத்து, நிலத்துல ஓடாது. என்ன சொல்ல வராங்க? கப்பல் நிலத்துல ஓடாது, அதே மாதிரி தேரு கடல்ல ஓடாது. அதனால என்ன சொல்ல வராங்க? பொருத்தமில்லாத இடத்துல உன்னால வெற்றி பெற முடியாது, சரிங்களா? நீங்க தண்ணியில முதலைகிட்ட தப்பிக்க முடியாது, ஆனா தரையில ஓடி தப்பிச்சுக்கலாம். ஏன்? தண்ணியில தான் முதல்ல வந்து ஸ்ட்ராங்கு.
உங்களுக்கு புரியுதா? ஒரு மேடான நிலத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யானைகிட்டேருந்து தப்பிச்சிக்க முடியும். சமவெளியில் யானைகிட்டேருந்து தப்பிச்சிக்க முடியாது. நீங்கள் எங்கே ஸ்ட்ராங்கோ அங்கே தான் உங்களால் வெற்றி பெற முடியும். அதை தான் வந்து சொல்ல வராங்க பிரிது மொழிதல் அணி. இதை கொடுத்துட்டு இது என்ன அணின்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா இதை கொடுப்பாங்க, உவமை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைக்கும் அணி எதுன்னு கேட்பாங்க. மீனிங்கை பார்த்துங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கு இல்லையா, உங்களோட எடுத்துக்காட்டை பார்த்துங்க. ஸ்கூல் புக்கில் இன்னொரு குறள் கொடுத்துருப்பாங்க, பிலிப்பை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுந்து பெயின். நான் இதை வந்து ஒரு இதுவாகவே கொடுத்துருப்பேன், ஒரு மோட்டிவேஷனாகவே கொடுத்துருப்பேன். பிலிப்பை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுந்து பெயின். அதாவது மயில் தொகை வெயிட்டாக இருக்காது. அதுவே மயில் தொகை நிறைய ஒரு ஒரு பத்து டன் மயில் தொகை ஒன்றாக கட்டி ஒரு தேரில் வச்சிங்க, ஒரு இழுத்துட்டு போகிற ஒரு வண்டியில் வச்சிங்க அப்படின்னா அந்த அந்த வண்டியோட அச்சு முறிஞ்சு போயிடும். அது மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்காம போனோமா அதுவே பெருசாகி ஒரு பெரிய தப்பு நடந்துக்கிறதுக்கு காரணமாயிடும். ஸோ அந்த மாதிரி சொல்ல வர வேண்டிய கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஊமையை சொல்லி தான் சொல்ல வந்ததை நேரடியாக சொல்லாமல் ஊமை மட்டும் கூறி விட்டுட்டு போயிடுது. அது உள்ள அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா பிரிது மொழிதல் அணி. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற்றுமை அணி. சரிங்களா? அதாவது இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிற பிறகு அவற்றுள்ள ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது. இதில் என்ன கொடுத்துருக்காங்க? தேனும் வெள்ளைச்சக்கையும் இனிப்பு சுவையுடையது. ஆனால் தேன் உடலுக்கு நன்மை செய்யும், வெள்ளைச்சக்கரை உடலுக்கு தீங்கு செய்யும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுக்கும் இருக்கிற ஒற்றுமை என்ன? இனிப்பு. புரியுதுங்களா? ஒரே மாதிரி இப்ப பனை மரத்துக்கு கீழே நின்று பால் குடிச்சாலும் கல்லுன்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கல் போதை தரக்கூடியது, தீங்கானது. பால் உடலுக்கு நல்லது. ஆனா ரெண்டுக்கும் இருக்கிற ஒற்றுமை என்ன? ரெண்டுமே வெள்ளையா இருக்கும். ரெண்டுமே அழகா வெள்ளையா கொல கொல கொலன்னு இருக்கும். ஸோ ரெண்டு பொருளுக்கும் இடையே இருக்கிற ஒரு ஒற்றுமை கூறி அதுல இருக்கிற ஒன்றை வந்து வேறுபடுத்தி காட்டுறதா வந்து பார்த்தீங்கன்னா வேற்றுமை அணி. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த எடுத்துக்காட்டு நீங்க எதற்கு வேண்டாலும் வைக்கலாம். மொபைல் இருக்கு, யூடியூப் இருக்கு. யூடியூப்ல நீங்க நிறைய நல்ல விஷயங்களை பார்த்து கத்துக்கவும் முடியும். அதே மாதிரி தேவையில்லாத ரீல்ஸை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணவும் முடியும். ஒரு விஷயத்தை பார்க்கறது மொபைலுக்கான ஒற்றுமை, ஒரு சேனலுக்கான ஒற்றுமை. ரெண்டு யூடியூப் சேனல் இருக்குது. ஒன்று ஃபன்னை மட்டும் போகிறது, இன்னொரு யூடியூப் சேனல் இன்ஃபர்மேஷனு. ரெண்டுமே என்ன ஒற்றுமை? யூடியூப்ல தான் இருக்குது. அது ரெண்டு வீடியோவுமே யூடியூப்ல தான் இருக்குது, ரெண்டு சேனலுமே யூடியூப்ல தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு வெற்று ஒரு ஒற்றுமை கூறி அதில் இருக்கிற வேற்றுமை படுத்தி காட்டுறதா வந்து பார்த்தீங்கன்னா வேற்றுமை அணி. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே சுட்டவடு. ரெண்டுக்கும் தீயினால சுட்ட புண்ணுக்கும் நாவினால சுட்டதுக்கும் நாவினால நம்ம ஒருத்தர் திட்டுறதுக்கும் இடையே இருக்கிற ஒற்றுமை என்ன? வடு. வடுங்கிறதா ஒற்றுமை. ஆனா நெருப்பும் சுடும், கொடு கொடுமையான சொல்லும் சுடும். நெருப்புல சுட்ட புண் ஆறி போயிடும், சரிங்களா? உள்ளத்தில் ஏற்பட்ட வடு ஆறாது. வடு ரெண்டுக்குமே இருக்கும். சுடும் தன்மை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் ஒற்றுமை. ஒருத்தர் திட்டிப்பிட்டீங்கன்னா அந்த சுருக்குன்னு சொல்லிவிட்டான், சுற்றுச்சிம்பாங்கல்ல, நாம் பேசுகிற மோசமான வார்த்தைகளும் சுடும், அதே மாதிரி நெருப்பும் சுடும். என்ன, நெருப்புல சுட்ட புண்ணு ஆறி போயிடும், வடு இருக்கும். ஆனால் உள்ளத்தில் பட்ட வடு வந்து பார்த்தீங்கன்னா ஆறவே ஆறாது, இந்த புண்ணு ஆறவே ஆறாது, அது அப்படியே இருக்கும். அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. ரெண்டுக்கும் இருக்கிற ஒற்றுமை சுடும், ஆனால் ஒன்று ஆறும் இன்னொன்று ஆறாது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேற்றுமை அணி. சரிங்களா? அப்புறம் இன்னொரு குறள் கூட வரும், தேவர் அணையர் கயவர் அவையர்தம் அப்படின்னு ஒரு குறள் வரும். ரெண்டுக்கும் என்ன, தேவரும் கயவர்களும் நல்லவங்க மாதிரியே இருப்பாங்க. ஆனால் ஒருத்தர் உண்மையாலுமே நல்லவங்க, இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மோசமானவங்க, அவங்களோட எண்ணங்களால. சரிங்களா? அடுத்து இரட்டுற மொழிதல் அணி. இரட்டுற மொழிதல் அணினா என்ன? ஒரே சொல் அல்லது ஒரு தொடர் இரு பொருள் தருமாறு கூறுவது. ஒரு சொல் அல்லது ஒரு ஒரு சொல் அல்லது தொடர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருள் தர மாதிரி சொல்றது. அவனை வச்சு செய்யுங்க அப்படின்னு சொல்றது. எப்படி வேணாலும் அதை வச்சுக்கலாம், நல்லா கவனிச்சு அனுப்பலாம், இல்லை அவனை போட்டு பொழந்தும் தள்ளலாம். சரிங்களா? இங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் காலில் அடைபட்டு ஒருத்தர் போயிட்டு இருக்காரு. அவர் வந்து காலில் எந்த ஊருக்கு பயணச்சீட்டை வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. பக்கத்தில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி காயம் பட்டுச்சுன்னு கேட்குறாரு. ரெண்டுக்குமே ஒரு பதில் சொல்றாரு, செங்கல்பட்டு, செங்கல் உளுந்து கால் போச்சு அப்படின்னு வந்து சொல்றது ஒரு பதில், செங்கல்பட்டுக்கு போறேன் டிக்கெட்டு கொடுன்னு சொல்றது ஒரு பொருள். ரெண்டு கேள்விக்கும் ஒரே பொருள் தரும், ஒரே பொருள். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருள் தர மாதிரி ஒரு பாடல் அமைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இரட்டுற மொழிதல். இதற்கு இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிலேடை அணின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கூட கொடுத்துருக்காங்க. ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும் நாடும் குலை நானாது சேடியே தீங்காயது இல்லா திருமலை ராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பே. ரெண்டு பொருளை எதோ சொல்லியிருக்காங்க, நாயும் தேங்காவும். தேங்காயிலையும் ஓடு இருக்கும், ஓடும் இருக்கும், தேங்காய் ஓடு இருக்கும், உள்ள இருக்கிற பத்து வெள்ளையா இருக்கும், அதனுள் வாய் வெளுத்திருக்கும். சரிங்களா? தேங்காய் கோணம் இல்லாம குலையாக தொங்கும், குலையாம தொங்கும், குனியாம குலையா அப்படியே தொங்கும். இது எப்படி நாய்க்கு வைப்பானா, நாயும் ஓடிட்டு இருக்கும், இல்லை ஒரு இடத்துல படுத்திருக்கும். குலைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெக்கப்படாது, அதோட வாயும் உள்ள பார்த்தீங்கன்னா பல்லெல்லாம் வெள்ளையா தான் இருக்கும். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பொருளை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு உமைப்படுத்தி சொல்றதா வந்து பார்த்தீங்கன்னா சிலேடை அணி அல்லது இரட்டுற மொழிதல் அணின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. வாரி களத்தடிக்கும் வந்தபுன் கோட்டை புகும் போரில் சிறந்து பொலிவாகும் யானைக்கும் வைக்கோல் புல்லுக்கும் சமம் அப்படின்னு வந்து ஒரு நான் ஒரு ஒரு பகுதி ஒரு பாடல்ல வரும்.
சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பொருள் படுற மாதிரி சொல்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா இரட்டுற மொழிதல் அணி அல்லது சிலேடை அணின்னு சொல்லுவாங்க. அணி இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு தான் இல்லைன்னா நிறைய இருக்குது. வஞ்ச புகழ்ச்சி அணி இருக்குது, உயர்வு நவீன உயர்வு நவிற்சி அணின்னு இருக்குது, உவமை அணி இருக்குது, உருவக அணி இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய அணிகள் இருக்குது. அது வர ஒவ்வொரு இப்போ ஒன்பதாவது பத்தாவதுலாம் படிக்கும்போது அந்த இல அணி இலக்கணத்தில் அதுக்கேற்ற மாதிரி அணிகள் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த மூணு அணிகள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you.